செல்ல குழந்தையே, உன்னை மட்டுமே உலகம் என்று எண்ணி உன்னை சுற்றி சுற்றி வரக்கூடிய ஒரு உண்மையான உறவை உனக்கு அடையாளம் காட்டித்தர கொடுப்பதற்காக உன் அம்மா நான் இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் உண்மை என்கின்ற வார்த்தைக்கான இன்னும் முழுமையாக அர்த்தம் என்னவென்று தெரியவில்லை. என் பிள்ளை, நீ வருந்தி நின்று கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் சுற்றி சுற்றி பொய்மையான முகங்களும் போலியான மனிதர்களும் இருக்கின்ற இந்த உலகத்தில் நமக்கென்ற ஒரு உண்மையான ஒரு உறவு கிடைத்துவிட்டால் போதுமல்லவா? ஒன்றே இந்த வாழ்க்கையில் நீ ஏதோ பெரிது சாதித்து விட்ட ஒரு விஷயமாக உனக்கு தோன்றிவிடும். ஏனென்றால் அவ்வளவு எளிதாக யாராலும் இது போன்ற ஒரு உண்மையான அன்பினை வாழ்க்கையில் பெற்றுவிட முடியாது. அதற்கு முதலில் நீ முழுமையாக உண்மையாக இருக்க வேண்டும். நீ உண்மையாக இருந்து உனக்கு அந்த உறவு அந்த திறமை இருக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த உண்மையான அன்பினை பெற்றுக்கொள்வதனால் எந்த ஒரு ஆச்சரியமும் பட வேண்டிய அவசியமில்லை. இங்கு சிலருக்கு இது போன்ற உண்மையான அன்பு வாழ்க்கையில் கிடைக்கவில்லை என்றால் அதற்கு அவர்களும் உண்மையாக இருக்கவில்லை என்கின்ற ஒரு அர்த்தத்தை நிச்சயமாக எடுத்துக்கொள்ளலாம். என் பிள்ளையே, இது போன்ற சூழ்நிலைகள் வாழ்க்கையில் எப்போதுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லதை காட்டிவிடாதா, ஒரு நல்ல விஷயத்தை உன் கண்முன்னே நிறுத்திவிடாதா என்கின்ற எண்ணத்தில் என் குழந்தை எப்போதுமே இருந்து கொண்டிருக்கின்றாய். நமக்கும் ஒரு உண்மையான அன்பு கிடைக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் ஒரு உண்மையான நட்பு நீடிக்க வேண்டும். ஏதாவது ஒரு கட்டத்தில் நமக்கென்று ஒரு கஷ்டம் வரும்போது அவர்கள் ஓடி வர வேண்டும். நான் படுகின்ற அதே வேதனையையும் நம்மோடு அவர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல இவர்களுக்காக நாமும் சந்தோஷத்தையும் அதிகமாக தேடி கொடுக்க வேண்டும் என்கின்ற மன போராட்டத்தில் என் பிள்ளை பல நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றாய். இங்கே சிலர் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மையான அன்பினை தொலைத்துவிட்டு அதன் பிறகு அந்த அன்பினை தேடிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில உண்மையான உறவு உன்னை தேடி வரும் போதெல்லாம் என் பிள்ளை அந்த அன்பினை நீ பற்றி கவலைப்படாமல் இருந்தது ஒரு காலம். அந்த காலம் மீண்டும் வராதா என்று நீ இப்போது ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். அது உண்மையான விஷயம். என் பிள்ளையே, நம் வாழ்க்கையில் நாம் நினைத்தது, நாம் ஆசைப்பட்டது இவையெல்லாம் நம் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்றால் முதலில் அதை பெறுவதற்குரிய நல்ல மனநிலையில் நீ இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா பலமுறை உனக்கு எடுத்து சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றேன். அதுபோன்று நீ இப்போது உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றிக்கொள்ள கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை காலம்தான் இப்படியே வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டும் காணாமல் விட்டு விட்டு இருக்க முடியும்? எப்படியாவது நமக்கும் நல்லது நடக்கும், நம் வாழ்க்கையும் மாறும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு எல்லாவற்றிற்கும் நாமும் தயாராக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நீ இருந்து விட்டால் போதும். என் குழந்தை, நீ வாழ்க்கை கொடுப்பது எல்லாருக்குமே மிகவும் வேதனையான பல சூழ்நிலைகள் இருக்கும். அதே நேரத்தில் சந்தோஷத்தை கொடுக்கும் போது நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை அதனை கொட்டி கொடுக்கும். என் தங்க பிள்ளையே, அதுபோலதான் இன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொட்டி கொடுப்பதற்காக உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக ஒரு உண்மையான ஒருவனை தேடி இந்த அம்மா நான் உனக்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இனிமேல் தேடி தேடி அலைய வேண்டிய அவசியமில்லை. இந்த வாழ்க்கை நினைக்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எந்த ஒரு விஷயமே உனக்கு முழுமையாக கிடைக்கவில்லை என்று நீ வேதனைப்படாமல் எல்லாவற்றையுமே ஏதோ ஒன்று நமக்கான சூழ்நிலை நமக்கு தருகின்றது என்பதை நீ உணர வேண்டும். நல்லவர்களோ கெட்டவர்களோ என்பதையும் நீ உணர வேண்டும். எல்லா இடத்திலும் இருந்து ஏதோ ஒரு வகையில் உனக்கான ஒரு அனுபவம் கிடைக்கின்றதல்லவா? அதைதானே வாழ்க்கை, அதைதானே இந்த வாழ்க்கை உனக்கான எல்லா திசைகளிலும் அழைத்து என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உண்மையான உறவை எதற்காக நீ தேடினாய்? உன் மன ஆறுதலுக்காக, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா கஷ்டங்களையும் உன்னோடு பகிர்ந்து கொள்வதற்காக, உன்னுடைய நிலையை கண்டு சிரிக்காமல் உன் நிலையை தன்னுடைய நிலையாக ஏற்றுக்கொண்டு அதில் அவர்களுக்கும் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். என் குழந்தை எண்ணியதுதான் என் பிள்ளை. இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்ல நிலையாக இன்றிலிருந்து மாற்றிக் கொடுக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, அந்த உறவை நான் உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்றேன். எப்படி நடக்கும் என்றெல்லாம் கேட்காதே. நான் நடத்தி கொடுப்பேன் என்ற உறுதி வாக்கினை தந்து விட்டேன். அதனால் இனி நடப்பது எல்லாமே உனக்கானதாக நல்ல வாழ்க்கையாக இருக்கும் என்பதை மட்டும் நீ மறக்க வேண்டாம். என் பிள்ளையே, பல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வரும்போது உனக்கான சில நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வந்துவிடும். அதோடு மட்டுமல்லாமல் என் குழந்தை ஒன்றுதான், இந்த உறவு வருவதுதான் என் தங்க பிள்ளை உனக்கு இவர்களை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். இவர்களை பற்றி எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவசியம் கிடைக்கும் கிடையாது. கள்ள கபடம் இல்லாத அன்பு யாருக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் துரோகம் நினைக்காத ஒரு மனது. இந்த இரண்டு குணங்களும் ஒருவரிடத்தில் இருக்கிறது என்றால் அவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிக பெரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை ஒரு நாளும் நீ தொலைத்து விடாதே. இந்த பொக்கிஷத்தை உன் வாழ்க்கையில் பத்திரமாக நீ பார்த்து கொள்ள வேண்டும். நீ முன்பு தொலைத்தது போல மீண்டும் தொலைக்க நினைக்காதே. என் பிள்ளையே, வாழ்க்கை எதை தந்தது என்று நினைத்து வேதனைப்படாமல் தந்தது எல்லாமே நமக்கானது என்பதை, சந்தோஷமானது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டாலே போதும், சந்தோஷம் என்பது நீயாக உனக்கு கொண்டு வருவது. என் தங்க பிள்ளையே, யாரும் உனக்குள் அதை தீணிக்க முடியாது என்பதை முதலில் நம்ப வேண்டும். என் பிள்ளை, இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உறவுமே உனக்கு கிடைக்கின்ற பொக்கிஷங்கள் தான். ஏறக்குறைய இப்போது இருக்கின்ற சூழ்நிலைகள் ஓரளவு மாறாத தொடங்கிவிட்டது என்றுதான் அம்மா உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த மனிதரிடத்தில் பல போலியானவர்களை சந்தித்து சந்தித்து இப்போது எல்லோருமே ஓரளவில் உண்மையான முகங்களை காட்ட தொடங்கிவிட்டார்கள். இதற்கு மேலும் யாரிடத்திலும் நடிக்க முடியாது. கண்டுபிடித்து விட்டார்கள் என்றால் இன்று இருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்க தொடங்கிவிட்டது என்று உணர்ந்து தொடங்கிவிட்டால் என் பிள்ளை உன்னிடத்தில் வந்து சேர்க்கின்ற எந்த உறவாக இருந்தாலும் சரி, எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ அவர்களிடத்தில் அன்பே, அவர்களிடத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளுக்கும் இல்லாமல் நீ நல்லபடியாக பழகினாலே போதும். அவர்கள் காலம் முழுவதும் உன்னோடு தொடர்ந்து வந்து விடுவார்கள். அப்படி அடையாளம் காண்பிக்கின்ற நிச்சயமாக கொடுப்பேன். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்களை பற்றி உனக்கு உணர வைக்கும். உன்னோடு பயணிக்கின்றார்கள் யாரேனும் ஒருவர். அவரை நான் உனக்கு இன்னும் சில நாட்களுக்கு முழுமையாக அவர்களிடத்தின் குணங்களை உன் கண் முன்னே நான் காண்பிக்க வந்திருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. அதுவரை உனக்கு இருக்கின்ற இன்னொரு உண்மையான உறவு இந்த வராகி என்பதையும் நீ மறந்து விடாதே. யாருமே இல்லை சூழ்நிலை என்று நினைத்து வருத்தப்படாமல் இந்த அம்மா உனக்கு இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டிருந்த அந்த உண்மையான உறவு உன் வாழ்க்கைக்காக இந்த இரண்டு உறவையும் நான் உனக்கு நிச்சயமாக காண்பித்து கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.